வணக்கங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars தான் ஷாப் வீடியோ போட்டு 9வது வண்டிங்க. ஆனா இந்த வண்டி நான் இருக்குன்னு தான் சொன்னேன், நேத்து தான் சொன்னேன் இந்த வண்டி இருக்குன்னு. TN 20 BC 1717 1717 fancy நம்பரோட நேத்தே சார் பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஈரோடுல இருந்து வந்திருக்காரு. இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் 400 கிலோமீட்டர் வரும் ஈரோடு. ஈரோடுல இருந்து வந்திருக்காரு. நம்மள ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். நைட்டே வீடியோ பார்த்து நைட்டே கிளம்பிட்டாருங்க அவரு. நைட்டே கிளம்பிட்டு இப்போ எடுத்துட்டாரு. மகேந்திரா ஜைலோ ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தேன். இன்னைக்கு ஒரு சின்ன வண்டி இருக்கு, விற்கிற ரேட்டுக்கு இது போயிடுச்சு. பக்காவா இருந்துச்சு. இன்ஜின் சீல்டு இன்ஜினோட E8 top model, எல்லாமே கரண்ட்ல, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. அடுத்தது நாளைக்கு ஷாப் வீடியோல XC 500 வீடியோ வந்துருங்க. புக்கு வரப்போது வந்துடும் ஒன்று கொண்டத்துல. டாப் மாடல் 2014 XC 500 அதுவும் அப்டேட் பண்றேன். இதை நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணாரு. புக் கொடுக்குறேன், அவரு சொல்லுவார் கேட்டு பேசுங்க.
வணக்கங்க, நாங்கள் ஈரோட்லேருந்து வரேன். வண்டி அண்ணன்கிட்ட ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். வண்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ணன் எனக்கு கேட்ட மாதிரி ரேட் பண்ணி கொடுத்தாரு. நீங்களும் எல்லாரும் வாங்க, உங்களுக்கு நல்ல ரேட் பண்ணி கொடுப்பாரு. அவசியம் வாங்க. வணக்கங்க.
இன்ஜின் எப்படி சார் இருந்துச்சு?
இன்ஜின் பக்காவாக இருக்குங்க. டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்தேன்.
ஏசி?
ஏசி பக்காவாக இருக்குது, இன்ஜினும் பக்காவாக இருக்குது. எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
இது நாங்க கொடுக்கல வண்டி, உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணும்.
ரொம்ப நன்றிங்க.
சரி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
வச்சுங்க.
ஓகே.
இருக்கிற பொருளை சுத்தமா இருக்கணுங்க. வீடியோ போடாமே வண்டி சோல் ரேட்டு. 9 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க இந்த வாரம். போதுங்க, இருக்கிறது உண்மையா அதை திங்காம வந்து வியாபாரம் இருக்கும். 9 வண்டி. இந்த எக்ஸி பாருங்க, வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். சரியா இருக்கு பாருங்க, சரியான குவாலிட்டி, கண்ணாடி போல இருக்குங்க. இந்த கலர் இதுல ரேரு, செம்மையா இருக்கு. நம்பர் 1 இருக்கும், பக்காவா இருக்கு. நேர்ல வாங்க, குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். இந்த வண்டி கிளம்புங்க. சரிங்க சார், போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. பார்த்து போங்க, சீட் பெல்ட் போட்டுங்க. வண்டி கிளம்பிச்சு. மகேந்திரா ஜெயிலோ வீடியோ போடல, நாளைக்கு ஷாப் வீடியோ அப்லோட்ல நின்னு இந்த வண்டி வீடியோ போடாம விற்பனை ஆயிடுச்சு. E8 top model ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தங்க. நேர்ல வாங்க, பில்ல காட்டுறேன். ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்தங்க, மத்தவங்களோட ரொம்ப கம்மியா கொடுத்தாங்க வண்டி. நேர்ல வாங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பக்கா கண்டிஷன்ல வேற வண்டிங்களாம் இருக்கு. இதுவும் லோ பட்ஜெட் தான். இதுவும் இருக்கு, மினி ஜெயிலோ என்ஜாய் இருக்கு, எர்டிகா இருக்கு, i10 இருக்கு. வீடியோ போயின்னு இருக்கு உங்களுக்கு. வேற வண்டிக்கெல்லாம் அப்டேட் வந்து இருக்கு. எல்லாம் போறோம். நாளைக்கு இனோவா வருதுங்க. இனோவா XC 500, அதிகமா சுமோ 2017 சுமோ நாளைக்கு ஒன்று அப்டேட்ல வருது. வேற லெவல்ல இருக்கு. 4 டயர் புது டயரோட, இதுவும் 4 டயர் புது டயர் XC 500 பாருங்க. நாளைக்கு புக் வந்து வீடியோ போட்டுறேன். 2014ங்க, செம்ம குவாலிட்டிங்க. அண்ணா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. W8ல பிளஸ் இது 4 வீல் டிரைவ், 4 வீல் டிரைவ்ங்கிறது 4 வீலு, 6 ஹேர் பேக்கு எல்லாமே வந்துடும். வேற லெவல்ல இருக்கு வண்டியை. நம்பரும் நல்ல பொருள் கொடுக்குறோம். நல்லா நான் வண்டி கொடுக்க மாட்டேன், நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. சரியா இருக்கு. வேற வண்டிங்களாம் அப்டேட் பண்றேன், எல்லாமே இருக்கு. நேர்ல வாங்க. நிஷான் சனி இருக்கு, டாடா விஸ்டா இருக்கு, வென்டோ இருக்கு, இண்டிகா இருக்கு, i10 இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, வேகனார் இருக்கு, வோல்க்ஸ்வேகன் போலோ இருக்குங்க. போலோ கண்ணாடி போல போலோ ஒண்ணு இருக்கு. அப்புறமா இந்த பக்கமா வண்டிக்கு நம்பி வாங்க. 9 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. கமாண்ட் பண்ண எல்லாருக்கும் நல்ல பொருள் கொடுப்பேன். நம்பி வந்து நல்லா வண்டி எடுத்து போங்க. நன்றி. Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க.